அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் என்டி விட்டு வெளியில வந்தாலே இந்த அண்ணா திமுகால இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த பிஜேபி மேல்தான் சொல்ற தலைவர்கள் அவங்களே அண்ணன் பின்னாடி வர்றதுக்கு தயாரா இருக்காங்க சொல்றேன் பெரிய பெரிய தலைவர்கள் நீங்க பாப்பா ஜெயக்குமார சொல்றீங்க யாரோனாலும் இருக்கலாம் ஏன் ஜெயக்குமார் அண்ணா வந்தா என்ன தப்பா ஏன்னா அண்ணன் தம்பி உள்ள ஆறு ஜெண்டை போடுவோம் சார் கஷ்டம் ஓய் வந்தா எந்த அண்ணனாவது தம்பிய தூரவுரை விளக்கி இருக்காங்களா குடும்பத்துல நீ ஒத்துங்க அண்ணன் தம்பி கூட ஆயிரம் வாய்க்கா வரப்புக்காக சண்டை போடுவோம் ஆனால் கஷ்டம் அண்ணன் சொல்லி ஓடி வந்தா எந்த அண்ணனாவது விரட்டி விட்டுருக்காரா அது போலதான் என் அண்ணன் ஓபிஎஸ் விரட்டி விட மாட்டார் அம்மாவும் அப்படி தண்ண செஞ்சாங்க ஏன் தலைவர் எம்ஜிஆர் தானே செஞ்சாங்க நான் மந்திர கோல் மைனராக இருந்தால் நாஞ்சல் மனோவரம் அங்கேயும் இங்கேயும் இருந்தாரு இங்க இருந்து கருணாங்கிட்ட போவார் இருந்து இங்கே வருவாரு திரும்பிய வரும்போது ஏற்றுக்கிட்டு இல்லையா அது போல எத்தனை பேரை பார்க்கணும் நெடுஞ்செலி அண்ணன் இங்கே இருந்தாரு எம்ஜிஆருக்கு எதிராக குரம் கொடுக்கலையா இல்லையா அண்ணன் செம்முல எம் ஜி ஆர் கே தலை சுவைச்சை சின்னத்துல நின்னு ஓட்டு போட்ட உடவு திரும்பி வான்னு சொல்லி உள்ள சேத்துக்கு இல்லையா இதுதாங்க மறப்போம் மன்னிப்போம்ங்கிற முறையில அண்ணா காட்டிய வழியில அண்ணா திமுக தொண்டனாவே செயல்படுவது அதெல்லாம் நான் அண்ணன் வீட்டில வந்து எடப்பாடி பழனிச்சாமையோட செயல்பாடுகள் பிடிக்காத ரெண்டா கட்டத்தில் அன்னன் செய்மாரா இருக்கட்டும் இல்ல சிவி சம்பவமா இருக்கட்டும் இல்லனா வா இதை பிடிக்காத ஒரு பிஜேபியால நம்ம வளர மாட்டோம்னு சொல்றார் வா வட மாவட்டம் மயிலாடுதுறை தஞ்சாவூர் இந்த ஏரியாக்களில் இருக்கிற மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் பிஜேபியால் வளர்ச்சி இல்லாத மாவட்டங்கள் அதனால அவங்க வந்து எதிர்த்து அண்ணன் தேர்தல் காலத்தில் உங்களுக்கு கை கொடுக்குறோம் அதுக்கு தான் சொல்றேன் முப்பத்தி நாலு தொகுதியும்